अंब अंबी अंबी கணக்கெடுப்பு கணக்கெடுப்பு நடத்தினா ஒவ்வொரு சமுதாயம் தமிழ்நாட்டுல எந்த நிலையில் இருக்கு யார் படிச்சுட்டா யார் முன்னேறிட்டா யாருக்கு கூடுதலா முன்னேறணும் யார் ரொம்ப மோசமான நிலையில் இருக்கா யார் இன்னைக்கு ரொம்ப மோசமான நிலையில் இருக்கா மக்கள் எல்லா கூலிகளா இருக்குது

காலங்காலமா இதே மாதிரி குடிக்கல வாழ்ந்துட்டு முன்னேற்றம் இல்லாம தண்ணி குடிக்க தண்ணி இல்ல வேலை இல்ல இருக்கிறதான் மாநாடு நடத்துறோம் எல்லாம் வாங்க நீங்க அவசியமா வாங்க குடும்பத்தோட எல்லாம் வாங்க கலந்துக்கோங்க அரசாங்க கிட்ட சொல்லி ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அவங்களுக்கு தனியா இட ஒதுக்கீடு வேலைவாய்ப்பு படிப்பு நல்ல திட்டம் கேடு அப்படி எல்லாம் கொடுக்கறதுக்காக தான் மாநாடு நம்ம நடத்தணும் மாநாடு மூலயமா சாராயத்து ஒழிக்கணும் போதையை ஒழிக்கணும் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் இதெல்லாம் மாநாட்டை நம்ம நடத்த பெரிய மாநாட்டினுடைய நோக்கம் நம்ம மக்கள் எல்லாம் முன்னுக்கு போறோம் அரசாங்கம் ஒரு கணக்கெடுப்பு நடத்தி யார் யார் வந்து படிப்பு இல்லை யார் யாருக்கு வேலை இல்ல யார் யார் குடிசைல இருக்கிறாங்க யார் யாருக்கு வந்து வீட்டுல குடிக்கிற தண்ணி இல்லை யார் யாருக்கு வீட்டுல வந்து பாத்ரூம் இல்ல யார் யாருக்கு அரசு வேலை இல்ல அந்த மாதிரி ஒவ்வொன்னு கணக்கெடுப்பு நடத்தி அவங்களுக்கு தகுந்த மாதிரி திட்டங்கள் இடஒதுக்கீடு வேலை வாய்ப்பு படிப்பு அதே மாதிரி முன்னேற்றணும் இந்த நோக்கத்துக்காக தான் இவ்வளவு பெரிய மாநாட்டை நம்ம நடத்தணும் இந்த மாநாட்டுல நீங்க எல்லாமே கலந்து கலந்து ஆண் பெண்கள் இளைஞர்கள் எல்லாம் வரணும் வந்துட்டு அரசாங்கம் இதை பார்த்தோம்னா இவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்களா இதுக்கப்புறம் உடனே நாங்கள் ஜாதி வாரி கணக்கு நடத்தி எந்தெந்த சமுதாயம் எந்த நிலையில் இருக்கு அவங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும் சலுகைகள் கிடையாது உரிமைகள் இப்போ வேலை கொடுக்குறது சலுகையா ஏன் உரிமை அரசாங்கம் எனக்கு வேலை கொடுக்கணும் அரசாங்கம் எனக்கு படிப்பு கொடுக்கணும் அரசாங்கம் எனக்கு வீடு நல்ல வீடு கொடுக்கணும் அரசாங்கம் எனக்கு வீட்டில் குடிக்கிற தண்ணி கொடுக்கணும் அரசாங்கம் சாக்கடை எல்லாம் அகற்றணும் இதுதான் அரசாங்கத்தோட வேலை ஆனா இது எதையும் செய்யாம எல்லாம் முன்ன வந்து ஆட்சிக்கு வந்து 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 எல்லாம் சாப்பிட்டு தம்பு சம்பாதிச்சு சம்பாதிச்சு கொள்ள அடிச்சுட்டு அதே நம்ம மட்டும் இதே தான் இருக்கும் இதே நிலையில அதனால இது மாத்தணும் எல்லாமே வாங்க குடும்பத்தோட வாங்க அமைதியா நடக்கும் நடந்து நமக்கு நம்ம உரிமைகளை நம்ம மீட்டெடுக்கும் சரியா தான் இல்லை வந்து கட்சி கட்சியெல்லாம் எல்லாரையும் கூட்டிட்டு வரணும் நம்மளுடைய உரிமை மாநாடு இது எதுவும் பன்னிரெண்டு மட்டும் கிடையாது எல்லாரும் சேர்ந்து எல்லா தரப்பு மக்களும் என்ன உரிமை நடத்த நோக்கமே வந்து சமூக நீதி ஏன்னா காலகாலமா பட்டியலின மக்கள் மீனவர்கள் விவரமாடுவாங்க வேலையை கொடுத்துட்டாங்கன்னா அவங்க முன்னேறிடுவாங்க அப்படி இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க அதான் இதே நிலையில வச்சிருக்கணும் எல்லாம் ஓட்டு வங்கி யாரு பன்னியர்கள பட்டியலின மக்களு மீனவர்கள் அப்படி எல்லாம் எல்லாமே ஓட்டு வங்கி சமூக வேலை கிடைக்கணும் வாழ்வாதாரம் கணக்கெடுப்பு நடத்தணும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அரசாங்கம் செய்யணும் ஒழிக்கிறது மாநாடு மாநாடு நிறைய கோரிக்கைகள் இருக்கு போதை பொருள் இப்ப சாராயத்தோட போதைப் பொருள் அதிகமா வந்துருச்சு அதெல்லாம் ஒழிக்கணும் அழிக்கணும் கண்கள் பாதுகாப்பு எல்லாம் வந்துடுங்க சேர்ந்து ஐயா தலைமையில் ஒரு மாநாடு இந்த திருவிழந்த நோக்கம் சமூக நீதி இப்ப பன்னீர்கள் போன்ற நாடார் சமுதாயமும் முன்னேறணும் நாடார் சமுதாயம் எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு எல்லாம் தெரியும்

உரிமைக்காக நம்ம பெரிய மாநாடு நடத்துறோம் திருவிடந்தை உள்ள பக்கத்துல அங்கதான் நடத்துறோம் மே மாசம் பதினொன்னாம் தேதி பன்னெண்டு வருஷம் எதுவும் நடத்துறோம் நடத்துற நோக்கம் தமிழ்நாடு அரசு வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடக்கும் இந்த ஐயாவுடைய நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால கோரிக்கை நாற்பத்தி ஐந்து வருஷமா ஐயா வந்து தொடர்ந்து எம்ஜிஆர் கிட்ட கேட்டாரு நடத்தல அதுக்கப்புறம் வந்து அப்போ ஆளுநர் ஆட்சி நடந்தது பி சி அலெக்சாண்டர் அவர்கிட்ட கேட்டார் நடத்தல அதன் பிறகு கலைஞர்கிட்ட கேட்டார் நடத்தல அதன் பிறகு ஜெயலலிதா அவர்கிட்ட கேட்டாலும் நடத்தல அதன் எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட கேட்டாலும் நடத்தல இப்போ ஸ்டாலின் அவர்கிட்ட கேட்கிறாரு அப்போ ஒருத்தர் நாற்பத்தி அஞ்சு வருஷமா எங்களுக்கு கணக்கெடுப்பு நடத்தி நாங்க என்ன நிலையில இருக்கிறோம் எங்களுக்கு தெரியணும் அரசாங்கத்துக்கும் தெரியணும் அப்படின்னு இவ்வளவு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாரு ஆனாலும் நாங்க நடத்த மாட்டோம் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு போய் சொல்லிட்டு பக்கத்துல தெலுங்கானா மாநிலத்துல நடத்தி முடிச்சு அங்க பின்தங்கிய சமுதாயத்துக்கு கூடுதலா சலுகைகள் கூடுதலா இடஒதுக்கீடு கூடுதலா கல்வி கூடுதலா வேலை வாய்ப்பு கூடுதலா நலத்திட்டங்கள் எல்லாம் கொடுத்துருக்கிறாங்க நம்ம பக்கத்து மாநிலம் பீகார்ல ஆனா இங்க சமூக எங்கள் உயிர் மூச்சு அப்படின்னா பேசுறது கேட்டுப்பீங்கன்னு நினைக்கிறேன் அதனால ஒண்ணுமே நடக்கல அதுக்காக தான் அந்த மாநாடு நடத்தணும் பெரிய லெவல்ல இது வன்னியர்களுக்கு மட்டும் இல்ல வன்னியர்கள் போன்றே இருக்கின்ற பின்தங்கிய அத்துணை சமுதாயங்களும் முன்னேற்றணும் அந்த நோக்கத்துக்காக தான் மாநாடு நம்ம நடத்துறோம் மது விரும்ப ஆனமா முடிஞ்சு போச்சு கஞ்சா ஒரு நூறு தலைமுறையா போயிடுறாங்க வேலை இல்லாத இருக்கிறதுனாலதான் அவன் போய் அங்க அங்க போய் பிடிக்கலாம் இப்ப மதுவோட மோசமானது கஞ்சா எங்க பார்த்தாலும் கஞ்சா மதுவோட பிடிச்சா நான் நா நாத்த அடிக்கும் இந்த கஞ்சாலாம் தெரியாது மாத்தரை போட்டோம்னா அது மோசம் மாத்திரை போட்டாலும் தெரிய போறது இல்ல அப்படி இவ்வளவு மோசமா இதெல்லாம் மீட்டெடுக்கணும் பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும் நமக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும் கல்வி உயரணும் எல்லாம் தமிழ்நாட்டை முன்னேற்றணும்னா இதெல்லாம் நடத்தணும்னு சொல்லி இந்த மாநாடு சொல்லிக்கிறேன் நிச்சயமாமா நிச்சயமா அதுதான் ஐயாவுடைய நீண்ட கால கோரிக்கை நம்மளோட கோரிக்கை நிச்சயமா நடக்கும் நிச்சயமா நடக்கும் நம்ம படிக்கல அப்படின்னு பிள்ளைங்க வேலை பார்த்தீங்கன்னா படிச்சு கிடைக்கல நிச்சயமாமா நிச்சயமா கரெக்டா சொல்றாங்க பண்ண தேர்து தண்ணி போட்டு ஓட்டு போட்டு காசு கொடுத்து சாராயிர படிப்புல கொடுக்க மாட்டேன் அதுக்காக தான் இந்த பெரிய மாநாடு நடத்தும் और वो का गुरु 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 हां तो चलो मानार्ड गुरु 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 कैमरा पे रु पेंट